தாய்லாந்து பட்டாயா கோல்டன் பீச் ஹோட்டலில் வந்து உட்கார்ந்திருக்கின்றோம். இந்த நாட்டில், நமது நாட்டில் பன்னிரெண்டு மணிக்கு செக்இன் டைம் என்று சொல்வார்கள். இங்கே ரெண்டு மணி என்று சொல்லி காலை பத்தரை மணிக்கு வந்த எங்களை உட்கார வைத்து விட்டார்கள். இதுபோல் நூறு பேர் உட்கார்ந்திருக்கிறார்கள். வேண்டுமென்றால் உங்களுடைய பெட்டிகளை வைத்து விட்டு ஊர் சுற்றுங்கள் என்று சொன்னார்கள். கொஞ்சம் பேர் பெட்டியை வைத்து சுற்றி கொண்டிருக்கிறார்கள். நாங்கள் மிகவும் களைத்து போய் உட்கார்ந்திருக்கிறோம். ரெண்டு மணிக்கு தான் ரூம் தருவார்கள். இவர் நண்பர் எங்களோடு பேச பேச வந்தார். ரஞ்சித் நாயர், பாலக்காட்டுக்காரர். கம்போடியா நாட்டில் உணவகம் நடத்தியவர் கரி கிங். அந்த நாட்டின் தலைநகர் கம் நாம்பெண்ணில் கரி கிங் என்ற பெயரில் உணவகம் தொடங்கினார். இவர் சயாம்ரிப்பில் தொடங்கினார். இப்பொழுது அந்த நாட்டில் ஆறு ரெஸ்டாரண்ட் வைத்திருக்கிறார். இதுவரை இவர் இப்போது நாற்பத்தொன்பது வயது ஆகிறது. இதுவரை அறுபத்தைந்து நாடுகளுக்கு மேல் சுற்றி இருக்கின்றாராம். இப்பொழுது ஒரு இருபது பேர் கொண்ட குழுவை இங்கே பட்டாயாவுக்கு கூட்டு வந்திருக்கிறார். இங்கேயும் ஒரு ஆபீஸ் வைத்திருக்கிறாராம். இப்படிப்பட்டவர்கள் நிறைய பேர் இருக்கிறார்கள். எனவே உலகத்தை சுற்றுங்கள். நிறைய வாய்ப்புகள், புதிய வாய்ப்புகள், தொழில்கள் உங்களுக்கு கிடைக்கும்.